இந்த மரத்துக்கு பேரு சாவு மரங்க, ட்ரீ ஆஃப் டெத்துன்னு சொல்லுவாங்க. இந்த மரத்தினுடைய பேரு மஞ்சி நீல். நல்ல வேளையா நம்ம நாட்டில் இந்த மரம் இல்லை, சவுத் அமெரிக்காவிலையும் நார்த் அமெரிக்காவிலையும் தான் இருக்கு. இந்த மரம் எங்கேயாவது இருக்குன்னு சொன்னால் அங்கேயே போர்டு போட்டுருவாங்க அந்த கவர்மெண்ட்டு, காஷன், இதுக்கு பக்கத்தில் போகாதீங்க, செத்து போயிடுவீங்க அப்படின்னு ஒரு போர்டை போட்டுருவாங்க. ஒரு மழை பெஞ்சா கூட இதுக்கு அடியில் போய் நின்றாதீங்க, செத்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அவ்வளோ டாக்ஸின்னு இந்த மரத்தில் இருக்குன்னு சொல்லப்படுற ஒரு மரம் தான் மஞ்சி நீல். ஏன்டா அந்த இலையவோ அந்த காயவோ ஏதோ ஒன்று நான் எடுத்து சாப்பிட்டு செத்து போவேன்னு சொன்னால் அர்த்தம் இருக்குது. பக்கத்துலேயே போகக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மைதான். பக்கத்தில் போனால் நீங்கள் சாவலாம் மாட்டீங்க, ஆனாலுமே சிவியரான பேர்ன் உண்டாகும். அந்த மரத்தை தொட்டாலே அந்த இடத்துல தீக்காய மாதிரி புண்கள் ஏற்படும். குழந்தைங்க குறிப்பாக போகவே கூடாது. மழை பெஞ்சு அந்த தண்ணி நம்ம மேலே விழுந்ததுன்னு சொன்னால் கூட அந்த இடத்துல தீக்காயம் மாதிரி நிறைய புண்ணு ஏற்படும். இந்த மாதிரி காயப்பட்டே ரொம்ப அதிகமாக காயமாயிடுச்சுன்னு சொன்னால் அப்படியே நம்ம சாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஒரு மரம் இருக்கிறது கூட இயற்கையில் பின்னாடி ஒரு காரணம் நிச்சயமாக இருக்குங்க. எதுக்காக இயற்கையில் இப்படி ஒரு கொடிய விஷமுள்ள ஒரு மரம் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு புலப்படலை. அதையெல்லாம் படித்து பார்க்குறதுக்கு இப்போ கொஞ்சம் எனக்கு டைம் பத்தலை. ஆனால் இந்த மாதிரி மரங்களை பற்றியே ஒரு ஃபுல் வீடியோ போடலான்னு இருக்கேன். இவ்வளோ கொடிய விஷம் வாய்ந்த மரம் தானே, மனுஷன் மேலே பட்டாலே மனுஷன் சாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, விலங்குகளும் சாக வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதனுடைய பியூட்டி பாருங்கள், ஒரு சில பறவைகள் இது மேலே போய் உட்காந்துட்டு வந்தாலும் அதுக்கு எதுவுமே ஆகிறதில்ல. அதனுடைய பழங்களை ஒரு சில பறவைகள் சாப்பிட்டும் டாக்குமெண்ட் ஆகிருக்கு. அந்த பறவைகளுக்கு பெருசாக எதுவுமே ஆகலை. இயற்கையில் படைப்பினங்களை பார்த்து உண்மையாலுமே நான் வியக்கேன். உங்களுக்கு இந்த மரத்தை பற்றி என்ன தோணுது கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றிங்க.